அடிச்சு நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். அண்ணா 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 லைட்டா வழி விடுங்கண்ணே.
என்னடா காரு மயிறு
அண்ணா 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 கொஞ்சம் லைட்டா வழி விடுங்க. அண்ணே லைட்டா வழி விடுங்கண்ணே.
போடா.
ஓட்ட போற ஆள்
ஏன் ரைம் எங்கன்னு பாடுறா,
ஐ ஒதுக்கி வரணும்.
எங்கன்னு பாரு. நிற்கிற போயிட்டு இருக்கானா நிற்கிறானா பாரு. முன்னாடி ஏறுறா போடா.
போமா
ஓட்டிட்டு இருக்கா போ. அப்ப என்ன ஓட்டிட்டு இருக்கா? பின்னாடி என்ன பண்ண போறா?
மெதுவா போகுது.
ஆ தெரியும் நம்மளா ஓட்டுறாங்க. மெதுவா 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 போட. ஏன்டா
என்னடா இது?
இதில் மெதுவா போகும்போது ஏன் பறந்து போயிட்டு இருக்க? ஒன்றும் புரியல எனக்கு. இதில் மெதுவாக வர வேண்டியது, இது ஏன் திருப்பிட்டு வர சொல்றேன்னு மெது மெதுவாக எடுத்துட வேண்டியது முன்னாடி.
ஓட்ட போறது
ஒன்று போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு ஓட்டாளி கவடா ஏத்தாமல உங்க எல்லாம் கார் வைக்கிறேன்.
நல்லா
சென்டர்ல கட்ட இருக்க, சென்டர்ல கட்ட இருக்க, நல்ல கட்ட இருக்க. அதுல கட்டமே வரட்டா உண்மை எல்லாம் சுற்றுலா கட்டா
போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வழங்கல் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
முன்னாடி போயிடுவா.
முன்னாடி போ, மாடு போதும்.
காடாடு காட்டான் சோழ யாத்திரை திருமோடு
போ போ போ, ஏறுறா.
முதலாவதாக மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காலாடு வட்டம் சோழ யாண்டவபுர வைரவ சாமிதுரா திருமய ஓட்ட வைரவ சாமிதுரா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கல்ல காளிமுத்த கொடார் நினைவாக ரித்தேஸ்வரா. நான்காவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கண்ணா பிரதா வடங்காடி கோவில்பட்டி பால்சாமி நினைவாக வர்சாவா கிழகாறு முத்துசாமி முனிசாமியா வேன் போட்ட வேன் போட்ட கார் போட்ட கார் போட்ட தெய்வாசனை சேர்ந்த ஏஎன் பெரியசாமியா தானாவை செந்திலா சிலபா போட்டு போட்டு போட்டு. ஏ மூணாவது பின்னாடி ஒரு பைக் வாங்க, மூணாவது வேற பின்னாடி வா. தலைப்பாக்கட்டு பைக் ஓரமா சொல்லிட்டேன். ஒன்றல்ல இரண்டல்ல 17 மத்தியா சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளிகள் ஏத்தாப்புல காரு பைக், ஏத்தாப்புல காரு காரு காரு, ஏத்தாப்புல லாரி நிக்குது, ஏத்தாப்புல லாரி நிக்குது. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள். பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு. வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆவா. ஒன்றல்ல. ஏ சாந்தர தொட்டு ஏ பின்னாடி ஒரு தலைப்பாக்கட்டு சும்மா எடுக்கல, சும்மா தேவையில்லாத போட்டு சும்மா போடல.
போ போ. நான் ஏடா, நான் சொல்லலையேடா. நான் எடா பண்ண உண்மை எதுவுமே சொல்லையேடா.
அப்படி வரணும் ஆசைப்பட்டா ரெண்டு மாதிரி வாங்கி விட்டு தேவையில்லாம பொறுக்கி போக உள்ள வந்தீங்கன்னா நீனே தப்பு எல்லாம் வருவேல.
ஏய் போட்டா எடுத்துட்டானே.
பைக் வா, எல்லாரும் முன்னாடி வா.
போட்டா போட்டேன்.
அண்ணே உனக்கு சும்மா சொல்லிட்டேன் நிப்பாட்டிடுற. மொத்தம் 5 பரிசு இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வெடியிலே 3 வெடிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு பைக் ஸ்கூட்டி வாங்கினேன். ஒரு ஆள் வந்தா அப்படி எல்லாரும் உள்ள வரேன், தயவு செய்து வாங்கினேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தில் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி செத்த நந்தார். பைக் பின்னாடி வாங்கப்ப, பைக் பின்னாடி வாங்கப்ப. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆட்டவர்துறை திருமய கோட்டை வைரவன் சாமிதுரை ஓட்டி வருகிறாரை கோட்டை ஊரி தாரார்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் மூக்கல்லை காளிமுத்து கொடார் நினைவாக ரித்தேஸ்வரன் ஓட்டி வருகின்றார் 18ஆம் என்பார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கல்லலா, சத்திரப்பட்டியா, காரைக்குடியா, பழங்காடியா, கிளதாரியா, நெய்வாசலா, தானாவயலா, உடப்பம்பட்டியா, தேவப்பட்டியா, முன்னேந்தர்பட்டியா, ஓட்டப்பிடாரமா, ஏரூரா, அடிரப்பட்டியா, தேக்காட்டூரா, மேட்டூரா, ஜிளையாடூரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகே அமையுள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்தகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக.
நைட்டு எங்கடா போறான்?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டை வைரவ சாமிதுரை ஓட்டி வருகின்றது ஆரதியாரார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் மூக்கல்லை காடிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரன் ஓட்டி வருகின்றது 18ஆம் என்ப. பைக் வந்திருக்க, பைக் பின்னாடி வாங்க, பைக் பின்னாடி வாங்கப்பா. மூணாவது பாட்டுக்கார பின்னாடி பைக்க சேகுத்தர சொல்ல நிப்பாட்டியா அந்த படி சாவி புடுங்குற போய். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியா. 17 வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீனா நானா என கடுமையான போராட்டம். தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. கார் போட்டு கார் போட்டு கார் போட்ட கார் போட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டினுடைய ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண குடாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் ஜோலை ஆண்டவத்துறை திருமயம் கோட்டை வைரவ சாமிதுரை ஓட்டி வருகின்றதாரணி கோட்டையூரை சேர்ந்த ஆர்வன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோடார் நினைவாக தித்தீஸ்வரர் ஓட்டி வருகிறதார 18ஆம் லெப்ட் என்ப. பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. 3 வர பைக் இரண்டாவது மாட்டுக்கார பின்னாடி பின்னாடி வா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. போட்டு போட்டு சுத்துறேன், பச்சை கொடி சுத்துறேன். கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். தண்ணி வாங்க கூடாது, தண்ணி கொடுக்க கூடாது. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன், பச்சை கொடி வந்துட்டு வருஷம் கட்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் வரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கானாடுகாத்த சோலை ஆண்டவத்துறை திருமய கோட்டை வைரவ சாமிதுரை.
சும்மா தலை வலிக்குதுடா. ஏன்டா சும்மா சொல்றா, தலை வலிக்குது.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கல்லை காளிமுத்து கோனார்
பூசணை அப்படிதான் இருக்கு. நெல்லு
17 வண்டிகளிலே 3 வண்டிகள் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர்கோவில் அருகாமையில் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக.
ஆ
ஓட்டி வருகின்றதாறு கொட்டை குடிக்க நடந்தார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கானாடுகாத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமய கோட்டை வைரவ சாமிதுரை ஓட்டி வருகின்றதார் யாரா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்
நிற்கிது ஆளை பாரு.
ஏய் தரையே நிக்கிறான்.
கொடியில ஒரு ஆள் தான், கொடியில ஒரு ஆள் தான், சாரதி துணை சாரதி அது இல்லாம ஒரு ஆள் தான் உதவி செய்யறார்.
வாங்க வாங்க.
தம்பி ரெண்டாவது பின்னாடி ஓரத்துல ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 அடை. தண்ணி தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி வாங்க கூடாது.
குடு நண்பா.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் உதவி செய்யக்கூடாது நின்று.
ஈஸ்வரன் தாடா தலை வலி உயிர் போகுதுடா. ஏய் சுப்பிரமணியம் பாத்துக்க.
மெதுவா போ.
2 17 வண்டியிலே 3 வண்டிகள் தனியாக.
டேய் கிறுக்கே, மெதுவா போ. அவன் மோட்டர் தானே
பைக் பின்னாடி வந்துரு. முதலாவதாக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
திருப்பி விட்டு ஆளை பார்த்தியா இல்லையாப்பா?
ஓட்டாளி ஓட்டாளி காடு ஏற்றாங்க மாடு.
ஆ என்னடா?
கார்
ஏ மெதுவா மெதுவா.
வாங்க நீதான் ஓட்டாளி வந்துடுற. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியிலே 3 வண்டிகள். மூணாவது மாட்டு போற முன்னாடி பைப்பா 4 5 பரிசு வந்துரு வந்துரு. மூணாவது மாட்டு பின்னாடி வர பைக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டி தனியாக. மூணாவது மாட்டுக்கு முன்னாடி வர பைக்லாம் வந்திருக்கா வந்திருக்கா வந்திருக்கா.
ஓ ஹே
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக்க விழாக்க மட்டும் போகிற பேச்சு குத்துற பைக் போகிறது எல்லாருக்கும் தான் தெரியும். உள்ள இருந்து ஓரம் வேண்டாம். பேச்சு குத்துற பைக் போய் போக சொல்லுகிறாரே, பந்தயமாக நினைக்காதியா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலில் கார் போட்டுங்க கார் போட்டுங்க கார் போட்டுங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக.
ஏறா பாப்பா நைஸா அப்படியே. என்ன ஒத்தையிலாண்டி விட மாட்டியா நீ?
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக்க, மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக் நிப்பாட்டு. நாலாவது மாடு கிட்ட வந்துருச்சு. மாடு மாட்டை பார்த்தாதான் முடிக்கா.
எழுதுற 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 வேணாண்டா இருடா, பறக்காத.
பைக் நிப்பாட்டுங்க. மூணாவது மாடு பின்னாடி வர பைக்க, பேச்சு குத்துற பைக்க. அண்ணா பேச்சு குத்துற பைக்க போங்க தம்பி. பேச்சு குத்துற பைக்ல போட்டு பேர் வருச்சுங்க. பேச்சு குத்துற பைக் பின்னாடி போங்க. மூணாவது மாடு பின்னாடி வர பைக் வருது. நாலாவது மாடு கிட்ட வந்துருச்சு பாருங்க. முதலாவதாக சிவகங்கை மதுரை, முதலாவதாக மதுரை மாவட்டம் மூணாவது பைக் பின்னாடி வந்திருக்கா.
அதுதான் கையை காமிச்சு
பேச்சு குத்துற பைக் பின்னாடி போயிட்டாரு போக சொல்லுங்க. நாலாவது மாடு வந்துருச்சு. மாடு மாட்டை பார்த்தா முடிக்கா. முதலாவதாக அழகர் கோவில் அருகாமையில் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்றதாரு கொட்டகுடி என்ற நந்தன். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பேராவூருடைய அருகாமையில் பூக்கொண்டை காளிமுத்து கோடார் நினைவாக வித்தேஸ்வரன். ஐயா பெரியோ இங்க வந்துட்டு போவாங்க, அங்க போயிடாதீங்க. காருக்குள்ள வச்சிருக்க இங்க கொண்டாந்துருங்க. முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோடாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோடார் நினைவாக ரித்தேஸ்வரர். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு மாவட்டம் சோலை ஆண்டவர திருமை கோட்டை பைரவ சாமிதுரை. இந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் குண்டேந்தப்பட்டி கனகவல்லி அம்மன் நினைவாக அவந்தித்தேவ தயாநாச்சியார் ஓட்டி வருகின்றார்.
தள்ளியே போ, இங்கிட்டு போ. குதிரை நம்ம குதிரைக்கு தான் இந்த மாதிரி விட மாட்டாங்க, இவங்க திட்டுவாங்க.
தேனி மாவட்டம் புதுப்பட்டி சேர்ந்த ஆசை. போட்டுத கார் போட்டுத கார் போட்டுவிட கார் போட்டுவிட. ஓ மூணாவது மாட்டு போட்டு பைக்கா, மூணாவது மாட்டு போட்டு இல்ல, மூணாவது மாட்டு போயிட்டு பைக் போயிடுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. மூணாவது மாட்டு பின்னாடி வர பைக் எல்லாம் வந்துரு. நாலாவது மாடு கிட்ட வந்துருச்சு. 5 பரிசு இருக்கா. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு பந்தயத்திலே 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர்கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக.
டேய் டேய் டேய்
இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட பேராவூரணி அருகாமையில் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரா ஓட்டி வருகின்றார்.
சென்டர் ஆயிடா.
18ஆம் குடி லெப்ட் என்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்திரை திரும்பிய கோட்டை பைரவ சாமுத்திர. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் முன்னேற்றப்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவ தயா நாச்சியார் ஓட்டி வருகிறார் புதுப்பட்டி ஆசை. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
எப்படி பண்ணி காணாம மாட்டிடுறேன்.
முதலாவதாக மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்றதார் கொட்டகுடி சேர்ந்த நந்தார். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு வந்துரு வந்துரு வந்துரு. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கா நாலாவது மாடு கிட்டே வந்துருச்சு. மாட்டு மாட்ட படத்தையும் முடிக்க. ஒன்றல்ல இரண்டுல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. கார் போட்டு கார் போட்டு. சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டாளி கவனம். சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. 6 மாடு மாறாதியா. ஓட்டு போட்டு போட்டு கார் போட்டு. சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட, ஓட்டாளி யாரும் மாறாதியா.
போ ரூம்.
ரெண்டு கட்ட இருக்க. ஒன்றல்ல இரண்டு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. உள்வழியில காரு யாரு நிற்கிறது? உள்வழியில காரு காரு தான் நிற்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தில் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டேஸ்வரர். உள்வளைவுல லாரி நிற்குது, கார் நிற்குது, லாரி காரு வரிசை இருக்குது. ஓட்டாளி கவனா. சென்டர்ல கட்டுரு, சென்டர்ல கட்ட இருக்க. அது சென்டர்ல கட்ட இருக்கு. இந்த டே ரெண்டு சென்டர்ல கட்ட இருக்க. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக் நிப்பாட்டியா இல்லப்பா. முதலில் கடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்திற்கு தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து
ஏத்துறா
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் முன்னேற்றப்பள்ளி கனகவல்லி. ஓட்டாளி கவனம், ஆறு மறிச்சக்கூடாது. ரெண்டு மாடு சமங்கட்டையில ஓட்டாளி உள் ஒட்டி இறங்கக்கூடாது.
போய்க்க போய்க்க.
ரெண்டு மாடு சமங்கட்டையில ஓட்டாளி உள் ஒட்டி இறங்கக்கூடாது.
முன்னாடி போயிடுவா.
பைக் வந்து பைக் வந்து பைக் வந்து
ஸ்பீடு பிரேக் இருக்கு.
பைக் வந்து. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்திலே ஜெயபாலகிருஷ்ண உத்தகிருஷ்ண மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரர். சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டாளி கவனம். சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. முதலில் காடு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். பைக் மேல வந்துரு, பைக் மேல வந்துரு, பைக் மேல வந்துருக்கா. மூணாவது மாட்டுக்கிற பின்னாடி பாரு, பைக் மேல வந்துரு. ஒன்று அல்ல, பைக் மேல தம்பி, பைக் மேல வந்துரு. வீடியோ போய் கட்ட வந்துமா. பைக்கா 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 பின்னாடி கார் போட்டு, கார் போட்டு. பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு. ஏத்தாப்புல பஸ் இருக்குது, ஓட்டாளி கவனம். ஏத்தாப்புல பஸ், ஏத்தாப்புல பஸ். பைக் பின்னாடி வந்துரு. முதலில் காடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். பைக் பின்னாடி வந்திருக்க. கார் மெதுவான, கார் மெதுவான, கார் மெதுவான. பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமய கோட்டை பைரவ சாமிதுரை. பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி தம்பி, பைக் வாங்க, பைக் பின்னாடி வந்திருக்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரி சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமய கோட்டை பைரவ சாமிதுரை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தில் ஜெயபாலகிருஷ்ணன். மூன்றாவதாக தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கடார் நினைவாக ரித்தேஸ்வரர். நாங்க பார்க்கும் போது நான்காவதாக குண்டேந்தர்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தித்தேவர் தயா நாச்சியார். பைக் பின்னாடி வந்துரு, பைக் பின்னாடி வந்துரு. வெளியே முடிய போற நேரம் மாடு மாற. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் திருமய கோட்டை பைரவ சாமிதுரை. பைக் பின்னாடி வாங்க தம்பி, பைக் பின்னாடி வா, பைக் பின்னாடி வந்துரு. போட்டு கார் போட்டு, கார் போட்டு. பைக் பின்னாடி வா, பைக் பின்னாடி வந்துரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண போராடி மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தேஸ்வரர். நான்காவதாக புண்டேந்திரப்பட்டி கனகவல்லி நினைவாக அவந்தித்தவர் தயாநாச்சியார். 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ஏன் கூலி போச்சிருக்கியாவா?
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக.
கூலி புருடா வாயில.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. எழுத முடிய போற நேரம் கார் பின்னாடி போட்டு, கார் போட்டு, கார் போட்டா. வீடியோ போய் அட்வான்ஸா வந்திருக்கா. ஓட்டான் சத்தம் போடுறாப்புல வந்திருக்கா. வந்து வீடியோ அட்வான்ஸ் ஆகுங்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்தின திரும்ப கோட்டை பைரவர் சாமிக்கிறார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி ஒன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. மூன்றாவதாக தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து பெறார் நினைவாக ரித்தேஸ்வரர்.
மாடு எடுக்கணுங்களா?
நாங்க பார்க்கும் போது நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் குண்டேந்தர்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தித்தேவர் தயா நாச்சியார்.
மாடு எடுக்கணும்.
போட்டி வருகின்றார் தேனி மாவட்ட புதுப்பட்டி சேர்ந்த ஆசை. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
விடு விடு விடு. பின்னாடி வந்து எடுக்கணும், எடுப்போம்.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் திருமை கோட்டை பைரவர் சாமிக்கிறார்.
ம் போ போ போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தேவாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண குலாரடி இரண்டாவதாக மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் பூக்கொள்ளை காளிமுத்த விரைவாக ரித்தேஸ்வரர்.
இப்போ இருக்குது ஏஞ்சி நிற்கிறேன் பாருப்ப ரைட்டா.
வீடியோ பைக் அட்வான்ஸா வந்திருக்கா, வீடியோ பைக் அட்வான்ஸா வந்திருக்கா, என்ன முடிய போற நேரம் வீடியோ பைக் அட்வான்ஸ் ஆகுங்க.
முத மாடு முன்னாடி போ. முத மாடு பின்னாடி பின்னாடி
ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி வெள்ளை டீஷர்ட் பைக்கு வா போட அட்வான்ஸ் வந்துரு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆட்டோத்துறை திருமைய கோட்டை பைரவ சாபத்துறை வெள்ளை டிஷர்ட் வந்திருக்கா. வீடியோ பின்னாடி வந்துரு, வீடியோ பின்னாடி வந்துரு.
வர வர இரியா ஏன்
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டதுறை திருமய கோட்டை பைரவ சாமிதுரை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை ஊரை சேர்ந்த அருண். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்தகிருஷ்ண கோனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் முட்டு பைக் முன்னாடி வந்திருக்கு தம்பி. போயாம சொல்ல முடியா? ஒரு ஒரு ஆளுக்கு பள்ளிக்கூடம் நடத்துறோம். பைக் முன்னாடி வா, நீங்களும் மாடு வாங்கி ஓட்டுறதுன்னு தெரியும். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமை கோட்டை பைரவ சாமிதுரை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முத்தகிருஷ்ண கோனாருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனாருடைய ரித்தேஸ்வரர். 17 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமை கோட்டை பைரவ சாமிதுரை.
மாடா
யார் ஓரம் பாட்டு, கார் ஓரம் பாட்டு. இரண்டாவது புறா மறிச்சு கூடாது, ரெண்டாவது புறா மறிச்சு கூடாது.
ஏய் போடா முன்னாடி போடா முன்னாடி போடா டேய் முன்னாடி போடா மாடு
போட்டு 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 நிப்பாட்டி யாரு நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தான் சோலை ஆண்டவத்துறை திருமைய கோட்டை பைரவ சாமிதுரை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதிய கோட்டை ஊரை சேர்ந்த அருண்.
இந்த பையன் அப்படியே
இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜெயபாலகிருஷ்ண முத்துகிருஷ்ண கோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கொட்டக்குடி சேர்ந்த நந்தன். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் உள்ள பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி 14 குட்டாங்குடி சேர்ந்த லெப்டின் பைக் டிக்கெட் பண்ண. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள குண்டேந்தர்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவ தயாநாச்சியார் ஓட்டி வருகிறார் புதுப்பட்டி ஆசை. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தர்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவ தயாநாச்சியார் ஓட்டி வருகிறார் புதுப்பட்டி ஆசை.
பாய்மே பாய்மே பாய்மே.
நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு வண்டி பஸ் நிக்கிற கண்ணப்பா பஸ்ன்னு நிப்பாட்டு நிப்பாட்டு பஸ் நிப்பாட்டேன் மாடு வந்துருச்சு.